நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா என்னும் நாமம். எம்பெருமானின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். காலையில் சுப்ரபாதம் ஏன் பாடுகிறோம்? ஒருமுறை விஸ்வாமித்திரரின் யாகத்தினை காக்க சென்றபோது கங்கை கரையில் ராமலட்சுமணர்கள் தங்களை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் ராஜகுமார்களாயிற்றே. அரண்மனையில் சுகபோகமாய் இருந்தவர்கள் காடு மலைகளில் அலைந்து திரிந்ததால் வந்த களைப்பு, அதனால் நேரம் போவதை பற்றி கூட கவலைப்படாமல் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவரை அழைத்து கொண்டு வந்த விஸ்வாமித்திரர் அதிகாலை பொழுதில் எழுந்து கங்கையில் நீராடி ஜப தபங்களை எல்லாம் முடித்துவிட்டு ராமலட்சுமணரை எழுப்புகிறார். 4:30 மணிக்கு எழுப்பத் தொடங்கினார். 6:30 மணி வரை எழுப்பிக் கொண்டே இருக்கிறாராம். இரண்டு பேரும் எழுந்திருக்கவே இல்லை. உடனே கௌசல்யா சுப்ரஜா ராமா, கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லிக்கொண்டே எழுப்பினாராம். இன்று ஒரு நாள் இந்த தெய்வ குழந்தையை எழுப்பும் பேற்றினை நான் பெற்றேன் என்றார் விஸ்வாமித்திரர். ஆனால் தினமும் இவனை எழுப்பும் பேற்றினை ராமனை பெற்ற கோசலை என்னும் கௌசல்யா எத்தனை அரிய பேற்றினை பெற்றவள். அதனால் அவளை தொழுதுவாறு ராமனை இவ்வாறு எழுப்புகிறார்கள். கோசலையின் தவல் புதல்வா ராமா, கிழக்கில் விடியல் வருகின்றதே, எழுந்திட்டு புலிபோல் மனிதாய் செய்திருவாய் இறை கடமை என்றார். இந்த கௌசல்யா சுப்ரஜா என்ற வால்மீகியின் வார்த்தையினை கொண்டே பிரிவாதி பயங்கரம் மன்னங்கராச்சாரியா என்பவர் எழுதினார். அவர் எழுதிய அந்த பாடல்களை இன்றைக்கும் திருப்பதியில் MS Subbulakshmi குரலில் திருப்பள்ளி எழுச்சி பாடலாய் ஒலிக்கிறது. எல்லாம் சரி, ராமனை எழுப்பியாச்சு, லக்ஷ்மணன் தான் தூங்கிக்கொண்டு இருக்கான், ஏன் லக்ஷ்மணனை எழுப்பலைன்னு இதை படிக்கிறவங்களுக்கு கேள்வி வரலாம். ஏன்னா லக்ஷ்மணன் ஆதிசேஷன் அம்சம், விஷ்ணுவின் படுக்கை. படுக்கை யாரும் எழுப்ப மாட்டாங்க, எழுப்ப முடியாது. ஆனால் தான் லக்ஷ்மணனை இதில் சேர்க்கவில்லை. பகவான் ஸ்ரீ ராமனை எழுப்புவதற்கு கௌசல்யா சுப்ரஜா என ஏன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்? அதற்கு அர்த்தம், அதாவது இப்பேற்பட்ட மகிமை மிக்க ராமனை பெற்றெடுத்த கௌசல்யே, நீ என்ன விரதம் மேற்கொண்டு இந்த வரத்தை பெற்றாயோ என்று ஸ்ரீ ராமனின் புகழ் மறைமுகமாக சொல்லிவிட்டு அவனுடைய தாயாரை வாயார மனதார புகழ்கிறார் விஸ்வாமித்திரர். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. அப்பேற்பட்ட உன்னதமான சுப்பிரபாதம் எப்படி வந்தது, எப்படி சொல்ல வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய பேச்சினை, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்படுவோம். 18 விதமான குணங்களின் அடிப்படையில் கீதை.
18 வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறி சென்றால் தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதில் அடிப்படையில் கீதையில் 18 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. காமம், பற்று உண்டானால் பாசம் மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது என்பதை கீதையின் முதல் அத்தியாயம் நமக்கு விளக்குகிறது. குரோதம், கோபம் குடியை கெடுத்து கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் சேர்த்து அழித்து விடும் என்பதை கீதையின் இரண்டாம் அத்தியாயம் நமக்கு விளக்குகிறது. லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும், ஆண்டவனை அடைய முடியாது என்பதை கீதையின் மூன்றாம் அத்தியாயம் கூறுகிறது. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஒரே அழித்துவிடும். அந்த யானை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதேபோல் வெறிபிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான் என்பதை கீதை நான்காவது அத்தியாயம் சொல்லுகிறது. மாச்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகைய வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும் என்பதை கீதை ஐந்தாவது அத்தியாயம் சொல்லுகிறது. டம்பம், வீண் பெருமை, அசுரகுணமானது நமக்குள் இருக்கக்கூடாது என்பதை கீதையின் ஆறாவது அத்தியாயம் அதிகாரம் விளக்குகிறது. அகந்தை, தான் என்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேறவே முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோகச் சுமை. இதனால் ஏற்படும் தீமைகளை கீதையின் ஏழாவது அத்தியாயம் நமக்கு எடுத்து கூறுகிறது. சாத்வீகம், விருப்பு வெறுப்பின்றி கர்மம் செய்தல் வேண்டும். இதனை கீதையின் எட்டாவது அத்தியாயம் விளக்குகிறது. ராஜசம், அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. இதனை கீதையின் ஒன்பதாவது அத்தியாயம் விளக்குகிறது. தாமசம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது, அப்படி செய்யப்படும் வினையால் ஏற்படும் துன்பம் போன்றவற்றை கீதையின் 10வது அத்தியாயம் நமக்கு விளக்கிறது. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு பெற்று பற்றி அதை அத்தியாயம் தெளிவாக கூறுகிறது. மனம், நம் மனம் கெடாது பிறர் மனம் வருந்தாது வாழ வேண்டும் என்பது எப்போதும் ஐயன் நினைவே மனதில் இருக்க வேண்டும் என்பதை கீதையின் 12ஆம் அத்தியாயம் கூறுகிறது. 13 அஞ்ஞானம், உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருளை விளக்கி மெய்ஞானத்தை அடைய வழிவகை செய்கிறது இந்த அத்தியாயம். கண், ஆண்டவனை பார்க்கவும் ஆனந்த கண்ணீர் உருக்கவுமே ஏற்பட்ட இந்த அத்தியாயம். காது, ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும் என்பது இந்த அத்தியாயம் கூறுகிறது. மூக்கு, ஆண்டவனின் சன்னிதானத்திலிருந்து வரும் நறுமணத்தை முகர வேண்டும். அத்துடன் பக்தியில் ஆழ்ந்த பக்தி பெறும் வழியை, முக்தி பெறும் வழியையும் அந்த அத்தியாயம் கூறுகிறது. நாக்கு கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது, அது பற்றி கூறுகிறது இந்த அத்தியாயம் 18. மெய் இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடக்க வேண்டும். உடல் பூமியில் படும்படி வீழ்ந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும் என்று 18 அத்தியாயத்தில் 18 முக்கியத்துவத்தை இறைவனால் வகுத்து கொடுக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் எதெல்லாம் செய்ய வேண்டும் நல்லதை, எதெல்லாம் செய்யக்கூடாது கெடுதலை தீயதை என்பதை தெள்ளத் தெளிவாக எளிமையாக கூறப்பட்டுள்ளது. இதை அனைவரும் நாம் புரிந்து கொண்டு நாமும் வாழ வேண்டும், நம்ம சுற்றம் வாழ வேண்டும், அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். கீதையின் உபதேசத்தை கேட்போம். கீதையின் நாமத்திற்கு அதிபரான கண்ணனின் நாமத்தை சொல்லுவோம். குறையில்லாத வாழ்வும் குற்றமே இல்லாத வாழ்வும் குணசீலன் தாளினை பிடிப்போம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.